அந்த பிளாக்ல ஆனதுனால அங்கங்கே ஃப்ரிக்ஷன் உருவாகும். எப்போ நாம் என்ன செய்கிறோமோ அந்த நேரத்தில் அதுவாக இருக்கணும். அதுக்கப்புறம் அந்த அன்போடு பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் எப்படி இருக்கும்? அன்பாக. குழந்தை அழுது பார்த்துருக்குமா? எப்படி அழும்? நல்லா சத்தம் போட்டு அழும். அழுத பிறகு என்ன செய்யும்? அமைதியாக போயிடும். தூங்கும் பொழுது எப்படி இருக்கும்? அமைதியாக இருக்கும். ஒன்றுமே தெரியாது. எதுக்கு இந்த கதை? நாமளும் ஒரு வளர்ந்த குழந்தைகள் தான். இந்த வளர்ந்த குழந்தைகள் எப்படி இருக்கும்? நிறைய பிரச்சனைகளை வச்சுட்டு இருக்கோம். நிறைய பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு என்ன செய்துட்டு இருக்கோம்? பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு அதோடையே சேர்ந்து ஓடிக்கிட்டே இருக்கோம். எப்படி ஓடிக்கிட்டே இருக்கோம்? அது மேலே உருண்டு புரண்டு அதுக்குள்ளாகி உள்ளே போய் அப்படியே அதில் ஜம்ப் செய்து மூழ்கி அப்படியே அந்த மூழ்கினதில் என்ன செய்கிறோம்? மூச்சு கூட விட முடியாது. மூச்சு கூட விட முடியாத அளவுக்கு அப்படியே உள்ளே போய் உள்ளே போய் மூச்சு முடியாத பொழுது என்ன ஆகும்? மூச்சு விட முடியலன்னா அங்கங்கே பிளாக் ஆகும். பிளாக் ஆச்சுன்னா அடுத்தது என்ன ஆகும்? அந்த பிளாக்ல ஆனதுனால அங்கங்கே ஃப்ரிக்ஷன் உருவாகும். ஒரு டைட்னஸ் வந்தது இல்லையா? அந்த டைட்னஸ் வந்ததுன்னா அடுத்தது என்ன ஆகும்? ஃப்ரிக்ஷன் எங்கே உருவாகுதோ அந்த இடத்துல சூடு உருவாகும். சூடு உருவானா என்ன ஆகும்? அடுத்தது தண்ணி தண்ணியாக வரும். தண்ணி எங்கேருந்து வரும்? கண்ணிலேருந்து தானே வரும். கண்ணை தவிர்த்து இன்னும் அப்படியே காதில் கூட புகை புகையாக கூட வரும் இல்லையா? ஸோ அப்போ என்ன ஆகுது? ஏன் நம்ம அழறோம்? இப்போ குழந்தை அழுறது பார்த்தோம் இல்லையா? இதுக்கு ஒரு நம்ம ரொனால்ட் ரீகன் யார் தெரியுமா? உங்கள் வீட்டு குழந்தைகிட்ட கேளுங்க, டக்குன்னு சொல்லிடுவாங்க. குழந்தைகள்லாம் இன்றைக்கி ஸ்மார்ட் இல்லையா? அவங்க சொல்கிறது கேட்குது. யார்? நம்ம அமெரிக்கன் பிரசிடென்ட். ஒரு பெரிய உலக பிரச்சனைகள்லாம் அவங்க ஹேண்டில் செய்வாங்க அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அவங்ககிட்ட ஒரு தடவை கேட்டாங்களாம் ஒரு ரிப்போர்ட்டர் போயிட்டு, ரிப்போர்ட்டர்னா என்ன கேள்வி வேணாலும் கேட்பாங்க இல்லையா? ஹே மிஸ்டர் ரொனால்ட் ரீக ரீகன், உலக பிரச்சனைகள் நிறைய பிரச்சனைகள் ஓடிட்டுருக்கு. அந்த பிரச்சனைகள்லாம் நீங்கள் ஒன்று ஒன்றுத்தையும் பார்த்துட்ருக்கீங்க. அவ்வளோ பிரச்சனைகளை வச்சுக்கிட்டும் உங்களுக்கு எப்படி நல்லா தூக்கம் வருது, நல்லா தூங்க முடியுது அப்படின்னு கேட்டாங்களாம். அவர் உடனே என்ன சொன்னாரா தெரியுமா? என்ன சொல்லியிருப்பார் யோசிச்சு பாருங்க. நான் தூங்கும் பொழுது யாரா மாறிடுவேன்? ரீகனாக இருக்க மாட்டேன். அவ்வளோ பிரச்சனைகளை தலையில் வச்சுட்டு இருக்குமே, பெரிய உலகத்தையே அப்படியே எடுத்து தலையில் தாங்கி அந்த என்ன ஹெர்குல் ஹெர்குலஸ் சொல்லுவோம் இல்லையா, அப்படியே பிடிச்சிட்டு இருப்பாராம். அந்த மாதிரி ஹெர்குலஸ்னால் தெரியுமா? யார்? ஒரு ஆஜானுபாகவாக இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு ஜெயண்ட். அதை தாங்கி பிடிச்சிட்டு இருக்க மாதிரி நான் நினச்சிட்டு இருக்கேனே, அப்போதைக்கு நான் அவரை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுவேன். கேரக்டரை மாற்றிக்குவேன், ரோல் மாற்றிக்கிறது. அந்த ரோலை மாற்றிட்டு தூங்கும் பொழுது குழந்தையா தூங்குவாராம். அந்த குழந்தையா தூங்குறதுனால என்னுடைய பெட்டு வந்து அதிகமாக ஈரமாகாது. ஏன்னா நான் அழறது குறைச்சி அழுதுவேன். எப்போ தூக்கம் வருதுங்கிறதுக்காக தான் குழந்தை அழும் பார்த்துருக்கீங்களா? பசிச்சாலும் அழும், அதே மாதிரி தூக்கம் வந்தாலும் அழும். அப்படியே அந்த அழுததோடையே அப்படியே தூங்கிடுவாங்க பார்த்துருக்கீங்களா? அப்போ அந்த தூங்கின உடனே எல்லாவற்றையும் மறந்து தூக்கத்தில் ஜாலியாக சிரிச்சிட்டு கூட இருப்பாங்க. நம்மளும் தூக்கத்தில் நிறைய சிரிக்கிறோம் இல்லையா? ஆனால் குழந்தை சிரிக்கிற மாதிரி, குழந்தையோடைய மனசு மாதிரி மாறிட்டோம்னா அப்போ அந்த அழறதுங்கிறது கட்டாயிடுது. அதுக்காக தான் அவர் சொல்கிறாரு, நான் அதிகமாக அழாத காரணத்தினால பெட்டு வெட்டாகாது. பெட்டே வந்து ஈரமாகிற அளவுக்கு அழறோம் இல்லையா? அதுதான் சொல்ல வராங்க. எவ்வளோ அழகாக அவர் வந்து தன்னுடைய டெக்னாலஜி அந்த லாஜிக்காக வந்து வச்சுருக்காங்க பாருங்கள். என்ன டெக்னிக் அது? எப்போ நாம் என்ன செய்கிறோமோ அந்த நேரத்தில் அதுவாக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த நேரத்தில் இந்த டியூட்டி அப்படிங்கிற ஒரு விஷயம் வரும்போது அந்த டியூட்டியை நான் செய்யும் பொழுது என்னவா மாறிடுறேன்? வேற ஒரு ஆளாக மாற தெரியணும். இல்லை இல்லை எனக்கு இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு நாம் அதை கேரி பண்ணிக்கிட்டே போகணும்னு சொன்னோன்னா கேரியர் என்ன ஆகும்? கேரியருக்கு ஒரு லிமிட் இருக்குல்ல, இந்த லிமிட்டை தாண்டினா கேரியர்லேருந்து வெடிச்சுக்கிட்டு வெளியில் வரும். அந்த வெடிச்சுக்கிட்டு வெளியில் வர்றது தான் நமக்குள்ளாக இருக்கக்கூடிய கோபம், வெறுப்பு, ஒன்றுமே எனக்கு முடியல அப்படிங்கிறது ஒரு வெறுப்பு, மற்றவங்க மேலே வந்து ஒரு பொறாமை, உலகத்தை நினச்சே வந்து ஒரு அருவருப்பு, ஏன் நம்மளை நாமே வந்து நாம் வெறுத்துக்குவோம். ஸோ அந்த வெறுப்பு உணர்ச்சி, காழ்ப்புணர்ச்சி என்னமோ சொல்லுவாங்க பாருங்க, நிறைய அந்த உணர்ச்சிகளுக்கு பேர் நிறைய இருக்கும். அப்படியெல்லாம் வித்தியாச வித்தியாசமாக நாம் வந்து மாறி என்ன செய்கிறோம்? திரும்ப திரும்ப சேர்த்து தான் வைக்கிறோம்.
கேரியரில் இருக்கிறத என்ன பண்ணணும்? வெளியில் விடணும், குறைக்கணும் இல்லையா? குறைச்சா தானே புதுசாக ஃபில்லப் செய்ய முடியும். ஆனால் நான் கேரியர் என்ன செய்கிறேன்? இன்னும் கொஞ்சம் அதிகமாக ஃபில் பண்ணுறேன். எதை ஃபில் செய்கிறேன்? இன்னும் கொஞ்சம் அந்த இறுக்கத்தையே நான் ஃபில் செய்யும்போது அது ரொம்ப வெடிக்கிற அளவுக்கு இன்னைக்கு வந்துடுது. அப்போ எப்படி இருக்கணும்? குழந்தைகிட்ட போயிட்டு நீங்கள் ஏதோ ஒரு நாலு அடி அடிச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோமே, அடிக்கக்கூடாது, இருந்தாலும் நம்ம ஏதோ ஒன்று செய்துட்டோம்னு சொன்னால் கூட அந்த குழந்தை அந்த ஞாபகத்தையே வச்சிட்ருக்கா? இந்த பெரிய குழந்தை தான் ஞாபகம் வச்சிட்ருக்கோம். அதை கரெக்டாக எத்தனை வருஷமானாலும் ஞாபகம் வச்சுக்கிட்டு அன்னைக்கு நீ செய்த பாரு அப்படிங்கிறது இன்னைக்கு இவர் எடுப்பார். அந்த மறக்கிறதுங்கிறது குழந்தைகள்கிட்ட சர்வசாதாரணமாக நேச்சுரலாக வந்து உருவாகும். அதுக்கப்புறம் திருப்பி ஓடி வந்து வந்து கட்டி பிடிச்சிக்குவாங்க. திருப்பியும் வந்து நைஸாக சில ஏதாவது சில்மிஷம் செய்வாங்க. அதாவது நம்மளை மாற்றுறதுக்கு. பாருங்கள், அந்த மூட் சேஞ்ச் அப்படிங்கிறது இருக்கு இல்லையா? மூட் ஸ்விங்கிங்லேருந்து அந்த ஸ்விங்லேருந்து ஒரு சேஞ்ச் பண்ணுறது, ஒரு விஷயத்தை திருப்பி கொண்டு வர்றது. அப்போ திருப்பி கொண்டு வரும்போது நம்ம என்ன ஆயிடுறோம்? மாறிடுவோம். மாறுறது எது மாறுது? இறுக்கம். அது மாறி போயிடுது. அது மாறிச்சுனாலே என்ன ஆயிடுது? மறக்கிறதுங்கிறது வந்துடுது. அந்த மறத்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம் ஃபர்கிவிங், ஃபர்கெட்டிங் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? மறக்கிறது, ஃபர்கெட் பண்ணுறது. ஃபர்கெட் செய்யும்போது என்ன ஆகணும்? மறந்துட்டு திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தக்கூடாது. அதை திருப்பி திருப்பி ஞாபகப்படுத்தாமல் இருக்கணும்னு சொன்னோம்னா என்ன வேணும்? அதை விட்டு கொடுக்கறது, ஃபர்கிவிங். சரின்ட்டு மன்னிப்பு. அதுலேயே லெவல்ஸ் இருக்கு இல்லையா? விட்டு கொடுக்கறது, மன்னிக்கிறதுங்கிறது, சாக்ரிஃபைஸ் செய்யறதுங்களாம் வெவ்வேறு லெவல்ஸ் இருக்குது. ஸோ அந்த மாதிரி சரி பரவாயில்ல நடந்தது, அடுத்த முறை இந்த மாதிரி செய்யாமல் இருப்பாங்க, நாமளும் இந்த மாதிரி இதை நினச்சிக்காமல் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலையோடு நம்ம போயிட்டோம்னு சொன்னோம்னா எப்படி இருக்கும்? குழந்தைய படுக்க வச்சு தாளாட்டுவோம் இல்லையா? அப்படி இப்படியும் அழகாக வந்து காற்றுல அசைஞ்சுன்னு இருக்கும். அசைஞ்சுன்னு இருக்கும்போது என்ன ஆகும்? இந்த பக்கமும் போகும், அந்த பக்கமும் போகும், இப்படி இப்படின்னு போயிட்டு வரும்போது ஒரு இதமாக இருக்கும் பாருங்க. அந்த இதம் அதுதான் மனம் கூட்டல் இதம்ன்ட்டு vethathiri maharishi சொல்றாங்க. மனிதன் மனதை இதமாக வைக்க பழகுவனுங்க தான் மனிதன். இப்போ எங்க வந்துட்டோம்? இதமாக வச்சுக்கிறது தான் குழந்தைங்க கிட்ட இருந்திருக்கு. அப்ப நம்ம பிறந்த பொழுதும் இதமாக தானே பிறந்திருக்கோம். குழந்தை எப்படி இருக்கு? சாஃப்டாக இருக்கு, பஞ்சு போல இருக்கும் பாருங்க. அந்த பஞ்சு தான் அதுக்கப்புறம் பிஞ்சு போச்சு இல்லையா? எப்படி? நாம தான் அதை பிக்க வைக்கிறோம்.
பஞ்சு போல எப்போதுமே இருக்கலாம். அதுக்காக ஒரு கோழையாகவோ இல்லை ஒன்றுமே தெரியாத இருக்கணுங்கிறது கிடையாது. இங்கே தப்பாக நம்ம உடனே இது பண்ணிடுவோம். அப்படிலாம் இருந்தால் இந்த உலகத்தில் வாழவே முடியாது. இல்லவே இல்லை. ஸ்மார்ட்னஸ்ங்கிறது அறிவு சார்ந்தது. நான் ஆக்டிவாக இருக்கணுங்கிறது அறிவு சார்ந்தது. மற்றதெல்லாம் மனதுக்குள்ளாக நான் நடக்கின்ற விஷயம், ஆட்டிடியூட்டை சார்ந்தது. இப்போ இது ரெண்டுத்துலேயும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? பிரித்து பிரித்து வச்சுக்கலாம் இல்லையா? எப்போ எந்த இடத்துல நான் அறிவை பயன்படுத்தி எப்படி பயன்படுத்தணுங்கிறது எது சொல்லும்? எனக்குள்ளார இருக்கிற அந்த மனசு தான். எப்பா இப்படி செய்யாத, இது அவங்கள கஷ்டப்படுத்தும், இல்லை நீயே இதை கஷ்டப்படுவே. இது சொல்லும்பொழுது கேட்க கற்றுக்கணும். மனசோடு கேட்க கற்றுக்கணும், உடலோடு கேட்க கற்றுக்கணும். இப்படி நாம் உள்ளுக்குள்ளாக பழக ஆரம்பிக்கும்போது vethathiri maharishi சொன்ன விளக்கத்துக்கு பார்த்தோன்னா, மனம் கூட்டல் இதம், மனதை இதமாக வைத்திருக்கக்கூடிய மனிதனாக மாறலாம். இதம்ங்கிறது எல்லா இடங்கள்லையும் பொருந்தக்கூடியது. நம்மக்கிட்ட மட்டும் இல்லை, மற்றவங்ககிட்டையும் பொருந்தக்கூடியது. அதுக்காக தான் பேர் என்ன வச்சுருக்காங்க? இதயம். லவ் சிம்பலை காமிப்பாங்க இல்லையா? எப்படி? இதயம். இதயம் மனிதனுக்கு என்ன இருக்குது? இதயம் இருக்கா இல்லையா? தொட்டு பார்க்க வேண்டியது இருக்குல்ல இன்னைக்கு. அந்த அளவுக்கு நம்மகிட்ட இருக்கா இல்லையா? எங்கே இருக்குது? லெஃப்டில் இருக்கா, ரைட்டில் இருக்கா? எல்லா இடங்கள்லையும் இருக்குங்க. அது அது ஒரு ஆர்கன் அப்படின்னு பார்க்கும் பொழுது அது ஒரு இடத்துல தான் இருக்குது. ஆனால் ஒரு ஒரு செயல்களையும் அடங்கியிருக்குங்கிறாங்க. அதுதான் அன்பு. அப்போ அன்பாக இருக்கிறதுக்கும் அன்பாக பார்க்கறதுக்கும் தெரியணும். மற்றவங்க எது செய்தாலும் அதை அன்போடு நம்ம பார்க்க ஆரம்பித்தோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த அன்போடு பார்க்கும் பொழுது என்னுடைய மனம் எப்படி இருக்கும்? அன்பாக இதமாக இருக்கும். அப்போ இதயத்தை இதமாக வச்சுக்கிறது தானே, அந்த வேலையை தானே நம்ம பார்க்கணும். அப்போ குழந்தைய போல இருக்க பழகுவோம். வேலைன்னு வந்துட்டா பெரியவங்களாக இருப்போம். இவ்வளோதான். ஆக்ஷனில் எங்கே செய்யணுமோ அதை செஞ்சுட்டு திரும்பி வந்துடுறோம். பெரியவங்களுக்கு என்ன பழக்கம் இருக்குது? பிடிச்சு வச்சுக்கிட்டு அப்படியே அதை மனசில் வச்சுக்கிட்டு அதுலேயே ஓடிட்டுருக்க பழக்கம் இருக்குது. குழந்தைக்கு என்ன பழக்கம் இருக்குது? அதை செய்து முடிச்சுட்டும் என்ன வேணாலும் சூப்பர் கலாட்டா பண்ணியிருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தா ஒன்றுமே தெரியாத மாதிரி அப்படியே ஜாலியாக உட்காந்துருக்கும். அப்படியே சைலண்ட்டாக வேறு இருப்பாங்க. கவனிச்சு பாருங்களேன். இப்போ நினைக்கும் போது கூட அது நம்ம கண்ணு முன்னாடி வந்தோன்னா எவ்வளவு அழகாக செய்கிறாங்க. அப்போ மாறி மாறி செய்யக்கூடிய டேலண்ட் இருந்திருக்கா இல்லையா? குழந்தையிலே இருந்திருக்கு. அதுக்கப்புறம் நமக்கு எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆகிருக்கு. அவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு இப்படி எனக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியுமா? எனக்குள்ளாக இன்பார்ன் குவாலிட்டி, பிறந்ததுலேயே நான் அப்படிதான், அது பிறவி குணமாகவே இருந்திருக்கும். அந்த பிறவி குணத்தை அப்ளை செய்யணும். இதை அப்ளை செய்தோன்னா நாமளும் இதமான இதயத்தை வைத்திருக்கக்கூடிய மனிதனாக அப்படியே பஞ்சு போல இருக்கலாம். பிஞ்சு போகவே வேண்டாம். வாழ்க வளமுடன்.